ஐயா நீங்கிறா
சொல்லுடா பொட்ட.
உங்களை நம்பி பக்கத்துல கூட தூங்க முடியாது.
ஏய் பேர் பேர் கேட்டு பேர் கேட்டு.
ஏய் வேலை போடா பாடு.
என்னடா பாடுறா?
அப்ப என்னண்ணா கேட்டு ஒருத்தங்க என்ன வச்சுட்டு இருக்க? டேய் சீக்கிரம் போட முதல்ல. ஏமா உன் பயிர் என்ன ஏமா?
என்ன என்னுடைய பெயரா? 5650.
ஏம்மா
5650.
5650.
ஆமா.
நீ உனக்கு 5650, அவரு கோ 51.
ஆ 51.
எது நீட்டு, அவரு குண்டு, இவரு தப்ப.
நீட்டு.
உலகில் சுத்தமாக டிகே 9.
என்னது குண்டு டீக்கே நாயனு?
ஓ பேருக்காக சொன்னது பயிர் பேர்லாம் சொல்லிங்கிறது.
பயிர் கேட்குறது. அட பாவிய.
ஓ பெயரா?
டேய் பயிர் எப்படி கேட்பாங்க?
ஆடா பெயர் விட்டு பயிர் புடிச்சுக்கிறேன். டேய் டேய் மெட்டில் பாய் போட கேஸ் கேட்டு போடா.
பேர் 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 கேட்டு. பெண்ணே உன்னுடைய பெயர் என்ன?
நான் கேட்கலாம் எத்தனை வாட்டி நான் கேட்டுக்கிறேன் சார்.
கேளு.
அம்மா உன் பேர் என்னம்மா?
என்ன என்னுடைய பெயரா? அது வந்து வந்து அது வந்து வந்து
வந்து வந்து வந்து வந்து
என்னடா பண்ற?
இல்லை உனக்கும் ஒரு குசு வந்துச்சு இல்லை.
ஏய் ஏன் அனுமதி இல்லாம கை வைக்கிற வந்து வாடா இங்க. என்னுடைய பெயர் வந்து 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 அதே தாண்டா.
வந்து வந்து
ஏய் பேர் கேட்டியா? ஏய் பேர் கேட்டியா?
பேர் கேட்டேன் சொல்லிட்டாலே.
ஏய் எனக்கு தெரியும்.
ஆ
அந்த பெண்ணின் அழகிற்கும் அவருடைய உருவத்திற்கும் அவருடைய தாய் தந்தை அழகான பேர் வச்சிருப்பாங்க.
ஆ சொல்லட்டுமா?
அப்பயே சொல்றதே சொல்ற சொல்லு.
எஜமா நான் போய் கேட்டேனோ இல்லையோ, அந்த பொண்ணு சொல்லிச்சியா என் பேரு. டேய் டேய் பைத்தியக்கார கம்யூனிட்டியா வாழ எப்படியா?
பேர் சொல்ற பாய் சந்தோஷமாகிறது.
சந்தோஷம் துடிப்பு.
சந்தோஷம்.
அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து அதே தான்.
வந்து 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 வந்து
சொன்னதான் சொன்னுங்க, சொன்னதான் சொன்னேன்.
டேய் நான் முதல்ல சொன்னேன் பெண்களாக பிறந்தவர்கள் ஒரு மலரை போன்று, அதாவது ஒரு
ஓ என்ன சொன்ன? ம் ஆமா, மலருக்கு ஒரு பக்கம் தான் அழகு, பெண்ணுக்கு இரு பக்கம் அழகு.
அதனால பொறுமையா அமைதியா பெண்ணு உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேள்ப்போம்.
பொறுமையா அமைதியா பெண்ணு பெண்ணு ஏம்மா கண்ணு.
என்ன என்ன சொல்லுடா?
டேய் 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 இவடா சாப்பிடல சாப்பிடலங்க பரம்போக்க
4 வாட்டி சாப்பிட்டேன். அது முட்டை
ஒரே ஆள் அஞ்சு மட்டும் சாப்பிட்றான் பாரு.
யார் வானான்ட்டாங்க வச்சாங்க. என்னப்பா நீ துணை எடுத்தானா கேட்குது கூசமாகுது.
அறிவு இல்லை உனக்கு.
நான் கேட்டு சொன்னேன். பெண்ணு வேற என்னக்குதா?
பெண்ணே உன்னோட பெயர் என்ன கேளு.
பெண்ணு ஒரு பெண்ணு
ஏய்
ஏய் குழந்தை பயப்படுத்துறப்பா இது.
நீ பயப்படாத சாமி, எப்போ ஓட்டலாம்னு இருக்கு.
கேளு.
பெண்ணு உன் பேர் சொல்லுமா?
என்னங்க
அந்த தேவடியா பிள்ளைங்க வர அடிச்சுக்கிறங்கம்மா.
என் பேர் தெரியணுமா?
உன் பேர் சொன்னேன்னு வச்சியா நாங்கள் விட்டுடுறோம்.
ஆ எங்க விடுவீங்க?
பை
என்ன மோட்டத்தை பேசிக்கிறீங்க? வந்து விடுற விடுறேன்னு ஏதோ எத்த விடுவேன்? எத்தனை விடுற?
போட்டு தள்ளி அடிக்கிறாங்க.
ஏய் என்ன முறைக்கிற? என்ன முறைக்கிற? என்ன முறைக்கிற? இங்க பாரு, எங்க பாத்துனுங்கிற? உனக்கு கண்ணு எங்க மேயுது?
நான் சிறுமல்லி அலிமுத்து இது பொண்ணை பார்த்து நாங்கள் பார்த்துக்கிறோம்.
பேர் கேட்டியா?
ஏய் என்ன பேர்
கேளு.
ஏய், பேர் சொல்றீ.
என்னுடைய பெயர் அழகான பெயர் அபிராமி.
என்ன பேரு? இவன் சொல்றதுக்கு அந்த பீஸ் கிடக்கு தலைமையில வச்சுக்கிறேன்.
என்ன?
ஏய், அந்த பொண்ணு பேரு அபிராமியா?
அழகான பெயரானே.
ஏய், இவன் நான் எச்சக்கால பழகுதுவா?
அறிவு இன்று முதல், ஏன் இந்த நிமிஷம் முதல் உனக்கு இந்த இடத்துல வேலை உள்ள போ.
இந்த நிமிடம் முதல் எனக்கு பாத்தியா புத்தி காட்டின பாத்தியா?
ஏன் என்னடா?
எங்க போனாலும் வாடா வாடா.
ஆமா
ஒரு பொண்ணை பார்த்தோன்னா போடா போடான்ற எப்படி சொல்லு நீ சொல்லு.
இல்லடா, அந்த பெண்ணானவள் உன்னை பார்த்தால் பயந்துடுவா.
ஏய் இதுடா வா இங்க.
என்ன
என்னுடைய பெயர் கேட்டீங்கல்ல, நீங்கள் யாருன்னு சொன்னீங்களா முதல்ல?
கேட்டேன்?
வா இங்க, இங்க வாடா. நான் எங்கேயோ சிவனுன்னு என் வழின்னு வந்திருந்தேன். நான் என்னை வழி மடக்கி என்னை யாருன்னு கேட்டீங்கல்ல, நான் சொன்னேன் அல்லவா? நீங்க யாருன்னு சொன்னமா இல்லையா? நீ யாரு?
கைக்கு என்ன வருமோ?
டேய், எங்கடா கைக்கு, எங்கடா வந்து கைக்கு? வா இங்க, இங்க வாடா. நீ யாரு?
ஏம்மா அடிக்கிட்டு அடிக்கிற தொட்டை அடிமா அதை.
ஏய், நீ யாரு? எங்க வந்திருக்கிற? எதுக்கு வந்திருக்கிற? சொன்னா தெரியும்.
டேய் நீ போ,
யாருன்னு கேட்டாங்களா? நான் சொல்லிட்டு போறேம்மா.
நான் சொல்றேன் போ.
அம்மா, நாங்க தான்மா பொட்டுற விடி,
இது
பேட்டுற விடியா?
டேய்
ஏனா பேட்டை பேட்டுற விடிமா நாங்க.
ஏய் இங்க வந்து கொண்டு நான் பார்த்துறேன் போ.
என்ன என்ன பார்த்து தடமாட்டு வரியா?
போடா. டேய் போடா நீ.
அவனுக்கு வர கேள்வி கேட்டுக்கிறானுங்க.
இல்லை வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கங்க.
உங்களுடைய பெயர்?
அபிராமி.
அழகான பெயர், அற்புதமான பெயர், உருவத்திற்கேற்ற பெயர். நான் யார் தெரியுமா?
நீங்கள் யார் என்று சொல்லவே இல்லையே.
இந்த நாட்டுக்கே இளவரசன்.
அப்படியா ஐயா?
ஒண்ணுமா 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 ஆயுங்குதா? ஒண்ணுமா
இப்பதான் பேர் கேட்கிறேன்.
ஒண்ணுமா ஆயுங்குதா?
இப்பதான் பேர் கேட்கிறேன்.
புரியல.
இப்பதான் பேர் கேட்டிருக்கேன்.
இம்மா நேரம் என்ன தான் பண்ண? நானா இருந்தா எப்போ பார்த்துட்டு இருப்பேன்.
என்ன பண்ணிப்பா போ. என்னுடைய பெயர் தென்னரசு.
அப்படியா?
ஆமா
நீங்கள் இங்க வர காரணம் என்ன?
அபிராமி, குளக்கரைக்கு வந்தேன்.
என்ன?
உன் பாடலை கேட்டேன். அந்த பாடலை கேட்டவுடனே என் மனமானது மலர் வரைய விட்டது.
அப்படி என்றால் என்னை பார்த்த உடனேயே கட்டி அணைக்க வேண்டுமா?
உன்னை பார்த்ததுமே கட்டி அணைக்க வேண்டும், உன் கண்ணில் முத்தம் தர வேண்டும் என்று என் மனமாப்பாடு துடிக்கின்றது.
போது வாயை மூடுங்க.
என்ன
நீங்கள் யார்? ஒரு நாட்டுக்கு இளவரசன்.
இளவரசன்?
நான் யார்? சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எனக்கும் ஏணி வைத்தாலும் ஒரு போது எட்டாது. நான் சொல்ல வார்த்தை கேளுங்கள் ஐயா. இந்த இடத்த விட்டு போயிடுங்களேன், சென்று விடுங்கள்.
இந்த இடத்துல நான் போக வேணுமா?
ஆமா.
அபிராமி, ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, பார்வதி.
என்ன?